அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த சில மருத்துவ குறிப்புகளைத்தான் இங்கு பார்க்க போகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், பிரதி மாதம், அதாவது ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் காலை பொழுதில் வெறும் வயிற்றில் தேன் சாப்பிடுபவருக்கு கடும் வியாதிகள் எதுவும் அண்டாது என. இது அபு ஹுரைரா மற்றும் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்னு மாஜாவில் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பதாவது ஹதீஸாக இது இடம்பெற்றுள்ளது. பருவ காலத்தில் சீசனில் விளையும் முதல் பழமே மேலான உணவாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அடுத்து நம் அனைவருக்குமே தெரிந்த பெண்கள் அதிகமாக விரும்பி பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள்தான் இது. அதுதான் மருதாணி. மருதாணியை இட்டுக் கொள்ளுங்கள், அது உங்கள் இளமையையும் அழகையும் ஆண்மையையும் அதிகரிக்கின்றது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது கன்சுல் உம்மாலில் பதினேழாயிரத்தி முந்நூறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு பானத்தில் ஊத மாட்டார்கள், பாத்திரத்தில் மூச்சு காற்றை விடவும் மாட்டார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். இது இப்னு மாஜாவில் மூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாமும் ஏதாவது உணவுப் பொருட்கள் சூடாக இருந்தால் அதை ஊதி குடிக்கும் பழக்கமோ ஊதி சாப்பிடும் பழக்கமோ இருக்கலாம். எங்கள் அநேகமானோரிடம் இந்த பழக்கம் இருக்கலாம். இவ்வாறு செய்வதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு பானத்தில் ஊத மாட்டார்கள், பாத்திரத்தில் மூச்சு காற்றை விடவும் மாட்டார்கள் என உள்ளது. இவ்வாறு நாம் செய்வதால் வெளியிலுள்ள கிருமிகள் அந்த உணவில் தொற்றக்கூடும். இதை நாம் சாப்பிட்டால் அது எங்களுக்கு நோயை ஏற்படுத்தலாம். மேலும் நோய்களை தவிர்த்திட பாத்திரங்களை மூடி வையுங்கள். ஏனெனில் வருடத்தில் ஓர் இரவு தொற்று நோய் இறங்குகின்றது. எந்த வீட்டில் பாத்திரம் திறந்து கிடக்கின்றதோ அதில் அந்த நோய் இறங்கி விடுகின்றது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் ஐயாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நாம் ஒவ்வொரு நாளுமே இந்த விடயத்தை செய்வோம். இந்த விடயத்தை நாம் இப்படி செய்தால் பல நோய்களிலிருந்து எங்களுக்கு நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அந்த பொருள்தான் மிஸ்வாக் ஆகும். நாம் ஒவ்வொரு நாளுமே காலை மாலை என பல் துலக்குவோம். அதை மிஸ்வாக்கை கொண்டு செய்தால் நாம் இந்த பயனை அடைந்து கொள்ள முடியும். மிஸ்வாக் செய்வதனால் வாய் சுத்தமடைவதுடன் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்திற்கும் காரணமாகவும் அது அமைகின்றது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஜம்ஜம் தண்ணீரை பற்றி நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். அதன் மருத்துவ குணத்தை பற்றி, மகத்துவத்தை பற்றியும். ஜம்ஜம் தண்ணீரானது முழுமையான உணவாகவும் நோய் நிவாரணியாகவும் இருக்கின்றது என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது பைஹக்கி ஃபீ ஷுபில் ஈமானில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் எம்மில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் வந்து செல்லும் ஒரு நோய்தான் தலைவலியாகும். இது அடிக்கடி எங்களுக்கு வந்து சென்று கொண்டே இருக்கும். இதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மருத்துவ முறையை காட்டி தந்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யாராவது தலை வலிப்பதாக முறையிட்டால் இரத்தம் குத்தி எடுக்கவும், கால் வலிப்பதாக சொன்னால் மருதாணி இடவும் என கூறுவார்கள். மேலும் நம்மில் அநேகமானோர் தேனினுடைய மருத்துவ பயன்களை பற்றி அறிந்திருப்போம். தேன் எல்லா விதமான நோய்களுக்கும் ஒரு நிவாரணப் பொருளாக இருக்கின்றது. இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியிருக்கின்றார்கள். நிவாரணம் அளிக்கக்கூடிய தேன் மற்றும் குர்ஆனை பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது இப்னு மாஜாவில் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான், தேனீகளின் வயிற்றுக்குள் இருந்து பலவித நிறங்களையுடைய ஒரு பானம் தேன் வெளியாகின்றது. அதில் மனிதர்களுக்கு நோய் தீர்க்க வல்ல நோய் நிவாரணியுண்டு. சூரத்துல் நஹ்ல். எனவே நாம் நோய்க்கு நிவாரணியாக, எங்களுக்கு நோய்க்கு மருந்தாக இந்த தேனை பயன்படுத்த முடியும். தேன் மருந்தாகவும் உணவாகவும் பயன்படுகின்றது. தேன் ஒரு இயற்கை அருட்கொடையாகும். இது எல்லா வயதினருக்கும் ஏற்றது. குறிப்பாக காலையில் வெறும் வயிற்றில் இதை உண்ணுவது பெரும் பெரும் வியாதிகள் குணமாக காரணமாக அமைகின்றது. தேனினுடைய இந்த மருத்துவ குணங்களை பற்றி இன்றைய நவீன விஞ்ஞான உலகமும் பட்டியலிட்டு கொண்டு செல்லுகின்றது. தேன் பருகுவதன் மூலம் பல தொற்று நோய்கள், மலேரியா, அம்மை போன்ற நோய்கள் வராமல் தடுக்கலாம் என்று கூறுகின்றது. அது மட்டுமின்றி மேலும் தேனை நாம் பருகி வந்தால் எங்களுக்கு நல்ல உறக்கம் ஏற்படும், வாய்வு தொழில் நீங்குவதோடு வயிற்று உப்புசம் குறையும், ஒருவித புத்துணர்வு கிடைப்பதை உணரலாம். நோய்களை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை அழித்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் சக்தி மற்றும் வலிமையை அதிகரிக்கவும் இந்த தேன் உதவுகின்றது.
இப்படி பலவிதமான மருத்துவ பலன்களை பற்றி இன்றைய நவீன ஆராய்ச்சிகள் குறிப்பிட்டு கொண்டே செல்லுகின்றது. மேலும் நரம்பு தளர்ச்சி இருந்தால் அதற்கு இந்த உணவு சிறந்தது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அபூ ஹிந்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தில் கிஸ்மிஸ் நிறைந்த பாத்திரம் ஒன்றை அன்பளிப்பாக கொண்டு வந்து தரப்பட்டது. அதை திறந்து பார்த்த நபி அவர்கள் பிஸ்மில்லாஹ் கூறி சாப்பிடுங்கள் என கூறிவிட்டு, கிஸ்மிஸ் கிஸ்மிஸ் என்பது உலர்ந்த திராட்சை, இது சிறந்த ஓர் உணவாகும். இது நரம்புக்கு வலுவளிக்கின்றது, நாட்பட்ட வலியை போக்குகின்றது, கோபத்தை தணிக்கின்றது, வாயின் துர்வாடையை நீக்குகின்றது, சளியை வெளியேற்றுகின்றது, உடலின் மினுமினுப்பை ஏற்படுத்துகின்றது என கூறியுள்ளார்கள். ஆகவே நாமும் அல் குர்ஆன் மற்றும் சுன்னாவின் அடிப்படையில் என்னென்ன மருத்துவ பொருட்களை, உணவுப் பொருட்களை கொண்டும் மற்றும் என்னென்ன வழிகளின் மூலமும் எங்களுக்கு மருத்துவம் செய்யலாம் என்று காட்டித் தரப்பட்டுள்ளதோ அந்த வழிகளிலும் நாம் எங்களுடைய நோய்களுக்கு நிவாரணத்தை தேடி பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.